வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சை மாவட்டத்திலேருந்து சாலியமங்கலம் போகிற வழியில் கோவிலூர் நெல்லித்தோப்புங்கிற இடத்துல இருக்கிற அருள்மிகு காத்தாயி அம்மன் திருக்கோவில். அந்த கோவிலை பற்றி சிறு வரலாறு பார்க்க போகிறோம். அது வந்து பல பேருக்கு குலதெய்வம், எங்களோட குலதெய்வமும் அதுதான். அந்த அம்மனை பற்றி ஒரு சிறு குறிப்பு வந்து பார்ப்போம். இது நம்ம சேனல் Marutha Nilam. இந்த புகழ்பெற்ற திருத்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர்லேருந்து நாகப்பட்டினம் போகிற வழியில் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் இருக்குது, நிறைய பேருக்கு தெரியும். அதை தாண்டி வாண்டையார் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அந்த வழியிலே இருக்கிற கோவிலூருங்கிற இடத்துல நெல்லித்தோப்புங்கிற ஒரு சின்ன ஒரு ஊரில் தான் வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா வடவாறு கரையில் இருக்கிற ஒரு புகழ்பெற்ற ஒரு கோவில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா மொத்தம் பதினெட்டு தமிழ் குடிகளுக்கு வந்து குலதெய்வ கோயிலாக இருக்குது. அப்படிப்பட்ட கோயில் வந்து எங்களுக்கும் குலதெய்வ கோயில் தான். இது வந்து ஒரு வேண்டுதல் இருந்தது. அதனால் வந்து எங்கள் வீட்டிலேருந்து கோவில் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு நடந்து போகணுன்னு வேண்டிக்கிட்டேன். அதனால் நடந்து போயிட்டுருக்கேன். போகிற வழியில தான் எடுத்த வீடியோக்கள்லாம் இது. இது வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பொதுவாகவே வந்து நெற்களஞ்சியம்னு சொல்லுவோம். அதனால் வந்து இந்த பெல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சக்கப்போடு போடும். ஏன்னா வெண்ணாறு வெட்டாறு இந்த ஆறுலாம் வந்து இந்த பக்கத்தில் ஓடுது. இதுலேருந்து வடவாறு கரையிலேருந்து வர்ற கரையில் இருக்கிற ஊர் தான் இது. அதனால் வந்து விவசாயம் வந்து நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து நான் போகிற வழியில் வந்து எடுத்த சில வீடியோக்கள் தான் இது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம். இந்த நேரத்தில் வந்து சம்பா சாகுபடி எங்கள் பக்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு போகம் நடுறவங்களா இருக்கட்டும், இரு போகம் முப்போகம் நடுறவங்களாம் வந்து இந்த நேரத்தில் வந்து சம்பா சாகுபடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் போனப்போ எடுத்த காணொலி தான் இது. அதனால தான் எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சேல்னு இருக்குது. இங்கே போயிட்டுருக்க மக்கள்லாம் எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலைக்கு போகிறாங்க. கையில் மம்முட்டியும் கையில் பை, அடுத்து அண்ணன் கூட எடுத்துக்கிட்டு போயிட்டு உட்காந்து ஊர் கதையெல்லாம் உலக கதை எல்லா கதையும் பேசிட்டு உட்காந்து தூங்கி எழுந்திரிச்சு வருவாங்க. அந்த பேசுகிற நேரத்தில் கொஞ்சம் நேரம் வேலை பார்ப்பாங்க, அவ்வளோதான். இதுதான் நூறு நாள் வேலை. வய வேலை பார்க்குறதுக்குலாம் ஆளுகள்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆர்வம் காட்ட மாட்டுறாங்க வர்றதுக்கு. இதுக்கு காரணம் வந்து இந்த நூறு நாள் வேலை தான் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவாப்புல. ரைட்டு, அது நமக்கு இப்போ தேவையில்ல, வாங்க கோயிலுக்கு போவோம். நான் அப்படியே நடந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆறரை மணிக்கிட்ட எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே ஒரு பதினோரு மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டேன். ரீச் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா வந்த கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி. அப்போதைக்கு நல்லா அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் எல்லாமே. அது நல்லா வெகு மக்கள் வந்து பார்த்தாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை. அப்படி பார்க்குறப்ப வந்து நானும் அந்த கூட்டத்தோட கூட்டமாக ஜோதியில் ஐக்கியமாயிட்டேன். அந்த வீடியோ வந்து நீங்களும் இப்போ பாருங்கள்.
அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு அங்கே கொடுத்த பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு அந்த குளக்கரைக்கு வந்துட்டேன். ரெண்டு கொடுத்தாங்க, சாம்பார் பொங்கல். அதில் பொங்கலை சாப்பிட்டுட்டு இது சாம்பார் தான், ஏன்னா நல்ல பசி, நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கப்ப தான் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவும் அவங்க பிள்ளையும் வந்து அந்த தீர்த்தவாரி குளத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கு வந்தாங்க. ஏன்னா இங்கே வந்து சில பரிகாரங்களை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு வந்து இந்த கோவிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு காத்தாயம்மனுக்கு வச்சு சாமி கும்பிட்டா வந்து சரியாயிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதை வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இந்த திருக்குளத்துக்குன்னு சில நன்மைகள் இருக்குது. இத்திருக்குளம் என்னென்னு படிக்கிறேன். திருக்குளம் ஒன்பது தீர்த்தங்கள் நிறைந்த திருக்குளம். ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இத்திருக்குளத்தில் நீராடி ஒரு குடம் தீர்த்தம் எடுத்து அம்பாளின் திருப்பாதத்தில் வைத்து இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் தோஷம் நிவர்த்தியாகும். கலதர தோஷம், தாலி தோஷம், ருத்ர தோஷம், பெண்கள் சாப தோஷம் உள்ளவர்கள் இத்திருக்குளத்தில் நீராடி சப்த கன்னிமாருக்கு ஏழு நெய் தீபம் ஏற்றி ஏழு எலுமிச்சை கனி வைத்து வேண்டினால் தோஷம் நிவர்த்தியாகும். அடுத்தது செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இத்திருக்குளத்தில் நீராடி அம்பாள் மடியில் உள்ள தண்டகுமாரனுக்கு நெய் தீபம் ஏற்றினால் தோஷம் விலகும். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அப்புறம் இன்னொரு சனி என்னன்னு தெரில, சனி மகா திசை நடப்பவர்கள் ஆஞ்சநேயர் விநாயகருக்கு விளக்கு ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் நிவர்த்தி ஆகும். பில்லி சூனியம் பேய் பிசாசு பிடித்தவர்கள் அஷ்டமி தினத்தன்று மாலை ஆறு மணிக்கு அக்னி வீரபத்திரர் பத்ரகாளி இருவருக்கும் தேங்காய் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் நிவர்த்தி உண்டாகும். சண்டை வழக்கு, திருட்டு பொய், சூது இவைகளில் இவைகளில் விருப்பம் உள்ளவர்கள் குழந்தை முனியிடம் பிராது என்கிற விண்ணப்பம் வைத்தால் தீர்வு கிடைக்கும். புத்திர தோஷம் உள்ளவர்கள் பிரதி மாதம் நடைபெறும் பௌர்ணமி பூஜையில் பௌர்ணமி விரதமிருந்து சர்க்கரை பொங்கல் செவ்வர வரளி செவ்வரளி இட்டு பூஜை செய்தால் பலன் கிடைக்கும். வழி தவறி சென்ற கணவன்மார்களை திருத்தி குடும்பப்பட்டுடனாக்கி மனைவியுடன் சேர்த்து வைத்து அழகு பார்ப்பவர்கள்.
அழகு பார்ப்பாள் பார்ப்பவள். சரி, இது எதுக்கு சொல்கிறீங்க? ஓகே, அப்படி நீங்கள் இதே போல் இந்த குளத்துலேருந்து எடுத்து செஞ்சீங்கன்னா நல்லது. அடுத்தது போர் புரிய செல்லும் மன்னர்கள், அந்த காலத்துலேருந்து இருந்திருக்கு. போர் புரிய செல்லும் மன்னர்கள், வழக்கு தொடுக்க செல்பவர்கள், அரசியலில் வெற்றி பெற வேண்டுவோர் இத்திருக்கோயிலில் பலி பூஜையிட்டு சென்றால் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இந்த திருக்குளம் கோவிலுக்கு அம்மனுக்கு இடப்புறம் இந்த திருத்தலம் இருக்குது. அடுத்து இங்கே என்ன எழுதியிருக்காங்க? அன்னை ஸ்ரீ கார்த்தாயினி அருளினை வண்ணம் இத்திருக்குளத்தில் நீராடுவோருக்கு இத்தகைய நலன்கள் உண்டாவதாக சித்தர் பெருமக்கள் கூறி சென்றுள்ளனர். இத்திருக்குளம் மிகவும் பழமையான திருக்குளம் என்பதற்கு பல சான்றுகள் உள்ளன. இத்திருக்குளத்தில் வெட்டும்போது கிடைத்த கருங்கற்கள், செங்கற்கள், குயவர் செய்த உரைக்கிணறு போன்றவை கோயிலின் கீழ்ப்புறம் பழைய கோயிலும் உள்ளது. மகேஸ்வரியாகவும் மகிஷாசுரமர்த்தினியாகவும் ஆறாவது துர்கையாகவும் கொண்டாடப்படும் கார்த்தியாயினி அம்மன் வசம் இருபத்தோரு சேனைகள் உள்ளன. அறுபத்தி மூணு காவல் தெய்வங்கள் தனது கொண்டு உலகினை காக்கின்றவள். சரி, ஸ்தபதி பேர். நன்றி ஸ்தபதி அவர்களே. ஸ்தபதி we Radhakrishnan, Vikramandiyam. அப்புறம் பெரும்பங்களிப்பு அளித்தவர் வந்து லட்சுமணன் வி ஆரா ஆச்சாரியார், மேலவளத்தூர். இந்த கோவிலோட இது எப்போ நடந்திருக்கு? கன்னி ரெண்டாயிரத்தி இருபது திங்கட்கிழமை ஜூன் மாதம் நடந்திருக்குது, ஒன்றாந்தேதி. நன்றி.
அடுத்தது கோயிலில் வந்து வேண்டுதலாக விட்ட நிறையா ஆடுகள், கோழி அது எல்லாமே வந்து கோயிலை சுற்றி நிறையா இருக்குது. மாடுகள்லாம் கூட வேண்டுதலுக்கு விட்டுருப்பாங்க. அது எல்லாத்தையும் இவங்க வளர்த்து ஒரு கட்டத்தில் வந்து ஏலம் விட்டு விற்றுருவாங்க. அதில் வர காசை வந்து கோயிலோட வளர்ச்சிக்கு வந்து பயன்படுத்துவாங்க. அப்படி இருந்த ஆடு தான் இது. அடுத்து வந்து கோவிலை சுற்றி ஒரு அறுபத்தி ஒரு காவல் தெய்வங்கள் இருக்கிறதா சொன்னாங்கல்ல. இப்போ வந்து அந்த அறுபத்தோரு காவல் தெய்வங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இவர் தான் வந்து உள்ளதுலேயே பெருசாக இருக்கிற இவர் தான் வந்து குழந்தை முனின்னு சொல்லுவாங்க. இவர் குழந்தை முனி. இவருக்கு அடுத்து உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா இவங்க அண்ணன் தம்பி வந்து ஒரு ஏழு பேருன்னு சொல்லுவாங்க. குழந்தை முனி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முனியாண்டவர் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பேர் இருக்கும். அடுத்து உள்ளவர் வந்து பார்த்திங்கன்னா லாடமுனி, அடுத்து வந்து வேதமுனி, அடுத்து இவர் வந்து கருமுனி, அடுத்தது செம்முனி இவர், அடுத்தது முத்துமுனி. இன்னொருத்தர் இருப்பாப்புல, அவர் தலைவா உன் பேர் என்னான்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து ஜடாமுனி. இவர் தான் வந்து மூத்தவர். இவங்க ஏழு பேரும் வந்து அண்ணன் தம்பி.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் இருந்தாலுமே வந்து ஷெல்டர்லாம் போடாமல் வெயில்லையே தான் இருக்கணும். ஏன்னா வெள்ளையாக தான் வெயில்லையே தான் இருப்பாங்களாம். அது வந்து ஷெல்டர்லாம் கோ கும்பாபிஷேகம் நடந்தப்போலாம் வந்து ஷெல்டர் போடலாம்னு நினைக்கிறப்பெல்லாம் வந்து இவங்களோட அப்போலேருந்து இருந்த அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா ஷெல்டரில் உள்ளது தான். இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லி மரம். இதனால தான் வந்து அந்த காலத்தில் வந்து கோவிலே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நெல்லி மர தோப்பில் தான் வந்து இந்த கோவிலே இருந்திருக்கு. அதனால் இந்த ஊர் பேரே வந்து நெல்லித்தோப்பு தான், கோவிலூர் நெல்லித்தோப்பு. அதனால் இந்த மரத்தை சுற்றி வந்து ஒரு நினைவாக வந்து மரம், நெல்லி மரம் வந்து ஒரு நாலஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம நெல்லிக்காய் பறித்து சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து பெரிய நெல்லிக்காய். இது வந்து கோயிலை சுற்றி இருக்கிற ஒரு இது. அடுத்து பார்த்திங்கன்னா இது கோயிலை சுற்றி வந்து இதுதான் வந்து கோயிலோட சுற்று பிரகாரம். இதில் தான் வந்து இந்த ஆடு எல்லாம் மேயும். இது வந்து கோயிலோட பின்புறம். இந்த பக்கத்துக்கு மேலே வந்து செருப்பு போட்டுட்டு போகக்கூடாது. ஏன்னா வந்து இங்கே வந்து சாமிகளோட எல்லாமே வந்து சாமியோட இடம் தான். சாமி எல்லாமே கோவிலாக இருந்தது தான். ஏன்னா அறுபத்தி மூணு காவல் தெய்வங்கிறதுனால வந்து எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு கோவில் இருக்கும். அதனால் வந்து இது செருப்பு போட்டுக்கிட்டு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி போர்டு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த ஆடு எல்லாமே பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து வேண்டுதலுக்காக விட்ட ஆடுகள் தான் இதெல்லாம். இப்போ நம்ம பார்க்க போகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அறுபத்தி மூணு காவல் தெய்வங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து இந்த குளத்தை ஒட்டியே இருக்கிற ஒரு ஒரு சின்ன சின்ன அது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கோவில் வச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த அறுபத்தி மூணு காவல் தெய்வங்களில் ஒன்று. இந்த இடத்துல தான் வந்து ஆடிக்கழிவுன்னு ஆடி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா ஆடிக்கழிவுன்னு நடக்கும். அந்த இடத்து நேரத்துலலாம் வந்து நிறையா ஆடு மாடு எல்லாம் வச்சு வெட்டுவாங்க. ஆடு மாடு வெட்ட மாட்டாங்க, ஆடு தான் வெட்டுவாங்க. ஆடு, கோழி, பன்னி அதெல்லாம் வெட்டுவாங்க. இது முதல்ல இருக்கிற யார்? சங்கிலி கற்பன். சங்கிலி கற்பனோட ஆலயம் இது. அடுத்தது இது யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னிகள், கன்னிமார்கள் இவங்க, இவங்களுக்கான இது சப்த கன்னிகள் ஏழு பேர். அடுத்து இது போல் எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன சின்ன கோயில் வந்து கட்டி வச்சுருக்குறாங்க. அடுத்தது இவர் வந்து காத்தவராயர், அவரோட துணைவியாரோட இருக்கிறப்ப வாணிஜை விப்ரகன்னி அப்படிங்கிறவங்களோட. அடுத்தது யார்? இவர் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா காளியம்மா பெரி யார்? அக்னி வீரபத்திரர். காளியம்மா இல்லை, அக்னி வீரபத்திரர். இதுமாரி வந்து குழப்பம் வராமல் இருக்கிறதுக்காக தான் வந்து சாமியோட பேரையுமே வந்து எழுதி வச்சுருக்குறாங்க.
அடுத்தது இந்த சாமி யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து வீரனார். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் குலதெய்வம். எப்படின்னா இப்போ நம்ம பார்க்குற ஒரு ஒரு சாமியுமே வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு குலதெய்வமாக தான் இருக்குது. இதை வந்து ஆக்சுவலாக சொன்னது பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட அறங்காவலராக ஒருத்தர் இருக்காப்புல. அவர் ஒரு பதினெட்டு தமிழ் குடிகள் வந்து இதை வந்து குலதெய்வமாக கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த சாமியை. இவங்க வந்து நாகக்கன்னி. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு நாகப்பொத்து வச்சு இது நாகக்கன்னி மாரி இருக்காங்க, நாகக்கன்னி கோவிலாக. இவர் வந்து மதுரை வீரன். மதுரை வீரன் குதிரையில் வர மதுரை வீரன் இருக்காங்க. இப்போ அடுத்தது இதுக்கு பின்னாடி இதுதான் வந்து நுழைவாயில். இது இதுக்கு பின்னாடி அப்படியே பார்த்திங்கன்னா வந்து இன்னும் சில இதெல்லாம் இருக்குது. இது வந்து குழந்தைகள்லாம் வச்சு கும்பிட்ற இந்த காட்டேரி அம்மன், இதுமாரி பேச்சாயி, எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு கோயில் வச்சுருக்காங்க. அடுத்ததும் பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ தான் வந்து குடி போனது. குடி போனது மீன்ஸு கும்பாபிஷேகம் நடந்தது. இது வந்து இந்த இது பார்த்தி இதெல்லாம் வந்து காலை நேரத்தில் வந்தால் இதுக்கெல்லாம் தனித்தனியாக பூஜாரியாக உட்காந்துருப்பாங்க. சும்மா பூஜை பண்ணுறதுக்குன்னு ஆள் இருப்பாங்க. இங்கெல்லாம் வந்து ஜோசியமே பார்ப்பாங்க. இந்த இடத்துல இந்த பேச்சியம்மன்ட்ட வச்சு ஜோசியம் பார்ப்பாங்க. ஒருத்தர் வச்சு குறி சொல்லிக்கிட்டு இருப்பாப்புல. தட்டில் ஒரு இருபது முப்பது வச்சா அவர் வந்து குறி சொல்லுவாப்புல. அடுத்தது இவங்க வந்து காட்டேரி அம்மன், பேச்சியாயி. இது காட்டேரி அம்மன். இது வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் வச்சு இங்கே தான் சாமி கும்பிடுவாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் பயப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சியாயிட்ட தான் வச்சு சாமி கும்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த தடவை நம்ம போகும்போது இந்த இடம்லாம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புவோம். இன்னும் ஒரு நாலு இது நாலு அந்த உப தெய்வங்களுக்கு வந்து கட்டியிருக்கிறாங்க, கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாளில் வந்து குடமுழுக்கு நடந்துடும் இந்த இடமும். வேலை பார்க்குற ஆட்கள். இப்போ அடுத்தது இவர் வந்து யாருன்னு பார்த்தோம்னா பட்டவர். பட்டவன். பட்டவன்னா இவருக்குன்னு தனியாக ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. பட்டவர் கல்யாணம் ஆகாமல் இறந்தவங்கள தான் வந்து பட்டவராக வச்சு கும்பிட்றதா. அடுத்தது இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நேர் எதிராக இருக்குது. காத்தாயம்மன் கோவிலுக்கு வந்து நேர் எதிராக இருக்கிறது தான் இந்த இடம் எல்லாமே. அடுத்தது இங்கே இருக்கிறது எந்த சாமிக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னோடியான். முன்னோடியான் அப்படிங்கிறவருக்கு தான் வந்து இந்த இடம் இருக்குது.
அடுத்தது இது பார்த்திங்கன்னா பத்ரகாளி, காளியம்மன். பத்ரகாளி நம்ம காத்தாயி அம்மனோட இன்னொரு அவதாரம் தான் வந்து இதெல்லாம். பத்ரகாளியாக இருக்கட்டும் எல்லாமே, பேச்சி அம்மன் எல்லாமே. வடநாட்டில் காளின்னு கும்பிடுவாங்க, நம்ம இதில் பத்ரகாளி. அடுத்தது சப்பானி வீரன். இவர் வந்து நொண்டி நொண்டின்னு இருப்பாப்புல, அதனால் சப்பானி. அடுத்து அதே போல் வந்து இவர் வந்து இது போட்டு தான் கட்டி வச்சுருப்பாங்க, இரும்பு செயினை போட்டு. என்ன காரணம்னா ஆள் வந்து போயிட்டு யார் வீட்டிலையா கறி குழம்பு அதெல்லாம் வச்சுருந்தாருன்னா தூக்கிட்டு வந்துடுவாப்புல அப்படின்னு ஒரு கதை என் சித்தப்பா சொன்னாப்புல. அடுத்தது இதெல்லாம் குதிரை வீரர்கள். ஏன்னா இது உபதெய்வங்களில் வந்து இது வந்து ஒரு இதுதான். நல்லா குதிரை, யானை எல்லாத்துக்கும் வந்து சிலை வச்சுருக்காங்க. எல்லாம் குதிரைப்படை. ஏன்னா இந்த அந்த காலத்தில் வந்து வச்சுருந்துருக்காங்க. இது யானையாக இருக்கட்டும், நாய், நாய் பைரவர் எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டு மக்களோட மக்களாக இருந்தவங்க தான் இவங்கெல்லாம். இதுதான் வந்து காத்தாயி அம்மன் கோவிலோட உபதெய்வங்கள். இந்த இடத்துலலாம் செருப்பு போட்டுக்கிட்டே வரக்கூடாது. ஏன்னா காலணியெல்லாம் வைக்கிறதுக்கு வெளியில் வந்து ஒரு இடம் வச்சுருக்குறாங்க, அந்த இடத்துல தான் வச்சுக்கணும். இதை ஒரு வச்சே வந்து ஒரு பெரிய ஒரு போஸ்ட்டே வச்சுருக்காப்புல. யாருன்னா அந்த கோயிலோட அறங்காவலர் காத்தாயி அடிமைன்னு சொல்லிட்டு சாமிநாத முனிதிரி ஐயா அவர் வந்து போஸ்ட்டே வச்சுருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா கோவிலில் வந்து அன்னதானமும் போடுவாங்க. அதுக்காக வந்து இது ஏன்னா இந்த கோவில் வந்து இந்து அறநிலைத்துறை கண்ட்ரோலில் தான் இருக்குது, கட்டுப்பாட்டில் இருக்கிறனால வந்து அன்னதானம் போடுறாங்க. அது வந்து முடிஞ்சவங்க வந்து பணமாக எழுதலாம், இல்லை வேறு ஏதாவது எடுத்து கொடுக்கலாம். அதுமாரி வந்து நம்மளால் முடிஞ்சதை வந்து செஞ்சுட்டு போகலாம் அன்னதானத்துக்கு. அதுவுமே சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கோவில் இந்த ஃப்ளெக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிறது தான். உள்ளே இருக்கிறதுலே நிறையா இதாக இருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா, ஏன்னா அந்த கோயில் வந்து சாமிக்கு மக்களுக்கு மட்டும் இல்லாமல் மேலே வந்து புறாலாம் பார்த்திங்கன்னா வீடு கட்டியிருக்குது. அதுகளும் இங்கே வந்து குடும்பத்தோடு சேர்ந்துக்கிட்டு இருக்குது. அதோட எச்சம்தான் அதெல்லாம். இது வந்து அடுத்தது காத்தாயம்மன் கோயிலில் வந்து ஒரு அஞ்சு பரிவார தெய்வங்கள் இப்போ பார்த்தோம்ல கோயில் வந்து கட்டிட்டு இருக்கிறது, அதுக்கு வந்து சில இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து உங்களால் முடிஞ்ச ஏதாவது கலசமாக இருக்கட்டும், செப்பு கலசம், அதெல்லாம் வந்து நம்ம வந்து வாங்கியும் கொடுக்கலாம், இல்லை காசாகவும் நம்ம எழுதிட்டு போகலாம். அதுக்காக சொல்லிட்டு போயிருக்காங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா காத்தாயம்மனுக்கு எதுக்க இருக்கிற வீரபத்திரர் அந்த சாமிக்கு வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காரு. இவர் வந்து எங்கள் தாத்தா வயசு இருக்கலாம். இவர் வந்து கோவிலோட வரலாறு, அப்புறமேலு இவரும் குடும்பம், இதை பற்றி கொஞ்சம் ஒரு சிறு குறிப்பு சொன்னாப்புல, அதையும் பாருங்கள்.
இன்றைக்கு உருவாக்கினது இல்லை, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னே உருவாக்கினது.
ரெண்டாயிரம் வருஷம்.
ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னே உருவாக்கினது.
ஆ
நமக்கு கிட்டத்தட்ட இப்போ நாலு தலைமுறை ஆயிடுச்சு.
ஆ
மறுபடியும் இப்போ தொண்ணூற்றி நாலில் ஆரம்பித்தேன்.
ம் ம்
இவ்வளோ பெருசு இருந்துச்சு. இப்போ இந்த அளவுக்கு உருவாக்கியிருக்கோம்.
ம்
நல்லது. அதாவது சொல்லுவாங்கள்ல, அந்த காலத்தில் புளித்தால் புளியங்கொம்பை புளி ஓடும்னாங்க.
ம் ம்
அந்த காலத்தில் அந்த கொம்பை பிடிச்சேன், இது ஓடிக்கிட்டு இருக்கு.
நல்லது.
நல்லதே நடக்குது. காட்டாயம்மன், பச்சையம்மன், வேங்கையம்மன், பூங்குருத்தி, லட்சுமி நாராயணன், இவ்வளோ பேர் முன்னோர்கள் அவங்கவுங்களுக்கு வழிபட்ட தெய்வங்களை வழிபட்டார்.
ம் ம்
அதுக்கு பிற்பாடு தான் எல்லா தெய்வங்களும்.
எல்லாம் முன்னோர்கள் சாமி தான். அங்கே நான் கோயிலோட கிணறு இருக்குது, அந்த குளம் இருக்குல்ல, அந்த குளத்து செவுத்துல எழுதியிருக்காங்க, காத்தாயி அம்மனோட அறுபத்தி மூணு படைத்தளபதிகள், அறுபத்தி மூணு சேவகர்கள் தான் இங்கே இருக்கிற சாமிகள் அப்படின்னு.
ஆமாம், அதாவது அந்த காலத்துல அப்போ தண்ணியெல்லாம் கிடையாது.
ஆமாம்.
அப்போ உலக்கேணி போட்டு தான் தண்ணி எடுத்துருக்காங்க.
உலக்கை கேனை கேணி கேணி ஓகே.
உலக்கேணி, கொசவன் கொசவன் இருக்குல்ல, அது அந்த மூலையில் தான் இருந்திருக்கு.
ஆ ஆ
அப்போ அப்போ வெட்டும்போது எடுத்தோம்.
சரி சரி சரி. ஆ
அப்போ அதில் தான் நல்லது நடந்திருக்கு.
சரிங்க
அதிலேருந்து படிப்பிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு.
சரிங்க ஐயா சரிங்க ஐயா சரிங்க ஐயா சரிங்க ஐயா.
நல்லது நடக்குது. நல்லா சிறப்பாக.
ஐயா வந்து வீரபத்திரருக்கு எதுக்க இங்கே வந்து சாமி கொடுக்குறோம்.
இது அகோர அக்கினி வீரபத்திரர். காத்தாய்க்கு காத்தாய் கும்பிட்டு அடுத்தபடி வருவான், அழகணும், நல்லது நடக்கும்.
அவர் தான் அடுத்தது காத்தாயி அம்மன் கும்பிட்டுட்டு அடுத்தது இங்கே ஐயாட்ட தான் கும்பிடணும். ஐயா உங்கள் பேர் என்னங்க ஐயா?
என் பேர் கலிவெருமாள்.
கலிய பெருமாள், கோவிலூர் தான். சரிங்கய்யா, ரொம்ப நன்றி. உங்களோட வம்சாவளியை சொல்லுங்களேன்.
நம்ம இன்னைக்கு தான் ஊரே நமக்கு கோயில் ஊர் தான்.
இதுதான் ஊர். ஆ
ஏதோ அந்த காலத்தில் பரம்பரையாக ஓட்டி நல்லதே பண்ணிக்கிட்டு கலிய பெருமாள்.
உங்கள் பேர் முழு பேர் சொல்லுங்க ஐயா. கலிய பெருமாள்.
பையன் பேர் ரவி, ரமேஷ், செந்தில், சங்கர், நாலு பையனும் நமக்கு.
ஆ ஆ ஆ இவங்க எல்லாருமே இப்போ அங்கே கோயிலில் வந்து இந்த கோயிலில் வந்து இப்போ
ஆ பெரிய பையன் வேலைக்கு போகிறான்.
ஆ இங்கே சாமியை பார்த்துக்கிட்டேன்.
பாக்கி மூணு பேர் இந்த மாதிரி பார்த்துக்குவாங்க.
சரிங்க ஐயா சரிங்க ஐயா.
ஏதோ வழிபட்டோம், ஏதோ முன்னோர்களை வச்சு வழிபட்டோம்.
ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா.
காற்றை பிடிக்கலாங்களா?
அதெல்லாம் எடுக்கலாம்ப்பா, நானே இதுதான்ப்பா சாமி.
ஏன் சாமி எடுக்கலாமா?
ஆ ஆ சொல்லுங்கண்ணா.
ஆ எடுக்கலாம் எடுக்கலாம். என் பேர் ரமேஷ்.
சரிங்கண்ணா. எத்தனை வருஷமாக நான் இங்கே கோயிலில் வேலை பார்க்குறீங்க?
ஒரு ஒரு இருபது வருஷமாக
அப்போ.
சேவை செய்கிறீங்க?
பண்ணிட்டு இருக்கேன்.
வேலை பார்க்கல, சேவை செய்கிறீங்க.
இருபது வருஷமாக சேவை பண்ணிட்டு இருக்கேன் அம்பாளுக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
பேசும் தெய்வம்.
பேசும் தெய்வம். கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக. ரொம்ப நன்றிண்ணா.
இந்த கோவிலை வந்து நிர்வகிக்கிற சூரக்கோட்டையை சேர்ந்த ஐயா சாமிநாத முனிதிரியர் அவங்களோட பேசுகிற சில நிமிடங்கள் கிடைச்சிச்சு. அதை தான் அந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். இவங்க தான் வந்து சாமிநாத முனிதிரியர். அப்போதைக்கு வந்து முனிதிரியங்கிறவங்க வந்து இந்த தஞ்சாவூரை ஆண்டுகிட்டு வந்தாங்க. முனிதிரியர் பட்டம் கொண்ட மன்னர்கள்.
அவங்க வம்சாவளியில் வந்தவங்க இவங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா சூரக்கோட்டை. இவர் வந்து வெளிநாட்டில் இருந்துட்டு இங்கே வந்து காத்தாயி அம்மனுக்கு வந்து சேவைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி சொன்ன மாதிரி பதினெட்டு தமிழ் குடிகளுக்கு வந்து இது வந்து குலதெய்வம். அதில் ஒரு குடி வந்து இந்த கள்ளருங்கிறப்ப வந்து இந்த இதில் வந்து நிறையா பட்டப்பேர் உள்ளவங்களுக்கு இது குலதெய்வம். அப்படி எங்களுக்கு வந்து வன்னியர் பட்டம், அப்படி மாரி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முனையதரியார். இவங்களுக்கு தான் வந்து இந்த கோயிலில் முதல் மரியாதைங்கிறது வந்து இவங்களுக்கு தான் வந்து முதல் மரியாதை.
அந்த அம்மா என்ன நினைக்கிறாளோ என்ன சொல்கிறாளோ அது மட்டும்தான் நடக்கும்.
அவ்வளோதான்.
ம்
அது நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காது.
சரிங்க ஐயா. எத்தனை வருஷமாக நீங்கள் இருக்கீங்க?
இருபத்தேழு வருஷமாக இருக்கேன் தம்பி.
ஆ, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் வெளிநாட்டில் இருந்தவன்.
ஆ
வெளிநாட்டில் இருந்து இந்த அம்மா எனக்கு கொண்டா வச்சுக்கிட்டு உன்னுடைய ஜீவிதம் எனக்கு அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த இருபத்தேழு வருஷமாக இதுக்கே நான் இருக்கேன்.
சரிங்க
இதை வந்து டெவலப் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக
சரிங்க ஐயா. சரிங்க
வேறு அதுதான் எனக்கு ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. சொல்ல போனால் அந்த கோயிலில் ஒரு முதல் மரியாதை வாங்குற குடும்பத்தை சேர்ந்தவன் நான். வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்க சரிங்க.
அந்த தொடர்பில் தான் இந்த அம்மா கோயில்.
அதுவே பெரிய விஷயமாச்சே, அதானே பெரிய விஷயம்.
நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். இருபத்தி ஏழு வருஷத்துலேருந்து இவங்க வர்றதுக்கு வந்து ரொம்ப கண்ட்ரோலாக நல்லபடியாக
ஆ
அதான் கண்ட்ரோலாக நல்ல நமக்கு குலதெய்வம் அது.
நல்லா நல்லா வேலையெல்லாம் இதாக
ஐயாவை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன்னு.
நிறையா அதான் நிறையா பேர் குலதெய்வம் இது.
அதான் இங்கே காத்தாயி அம்மன்.
பதினெட்டு ஜாதியும் குலதெய்வம் இது. ராஜா காலத்து கோயில், மூவாயிரத்தி எழுநூறு வருஷத்து கோயில் இது.
ஆமாம், மூவாயிரத்தி எழுநூறு வருஷம்.
எழுநூறு வருஷத்து கோயில். இப்போ இருக்கிற கோயில் ரொம்ப பழமையான கோயில். பழமையாக நிறைய இருக்குது இதில் விஷயம். அதை வந்து பார்த்து அதை ப போடுவோம்.
ஆ
இப்போ வந்து இது போடுவோம், வரலாறு போடுவோம்.
சரிங்க சரி.
வரலாறு இப்போ எழுதிக்கிட்டே இருக்கேன். அது அது இப்போ அது பிறகு தான் போடுவேன்.
ஆ ஆ
அது சொல்ல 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 எழுதிட்டு வரும். அது கொஞ்சம் பேசக்கூடிய தெய்வம் பேசும்.
சரிங்க சரி. ஆமாம், கண்டிப்பாக சக்தி உள்ள அம்மன்.
இது சீட்டு போடுறாங்களா? போடக்கூடாது.
இது
மழையிலே போடக்கூடாது.
இந்த
மழையிலையும் வெயிலையும் தான் இருக்கிறான்.
எங்கள் தாத்தா சொன்னதாக கோயிலை பற்றி எங்கள் சித்தப்பா வந்து சில செய்திகள் சொல்லுவாப்புல, அதையும் கேளுங்க.
தாத்தா சொன்னதை சொல்லு சவா.
நம்ம தெ- தெய்வம் காத்தாயம்மன் சொன்னுச்சு.
ஆ அந்த
குழந்தை இல்லாதவங்களுக்கு கர்ப்பத்தீவு மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்கும், நம்புனவங்களுக்கு நல்லது செய்யும் தெய்வம்.
ஆமாம் கண்டிப்பாக.
இதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
அப்புறமேல அந்த சங்கிலி இதுன்னு சொன்னீங்கல்ல,
அது சங்கிலி அதெல்லாம் என்ன சொல்றது, அதெல்லாம் எல்லாமே வேணாம்.
ஏன் சவா அப்படி கட்டி போட்டு, ஏன் கட்டி போட்டு சட்டியில் சோறு போடுறாங்க?
அவர் திமிரத்தூர்.
ஆ யார் இது பண்ணாலும் போயிட்டு என்னவோ சொன்னீங்க, என்ன
ஆ யார் வீட்டில் மீன் குழம்பா இருந்தாலும் பட்டு வரோம், கூட்டு வரோம், அதனால போயிருக்காரு அவரு.
அவரா போய் சாப்பிடுவாப்புல.
அது பூட்டி போட்டு சட்டில் நீராத்த ஊற்றி வைப்பாங்களாம்.
அதுதான். ஆ.
ம்.
காத்தாயி அம்மன் புகழ் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியாய் பெருகி கொண்டு வருகிறது. அனைவரும் வருக, அம்மனின் அருள் பெருக. நன்றி, வணக்கம்.
ஓம் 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 ஓம்.